என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்காக உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இன்று இந்த தாயானவள் தன்னுடைய பாதத்தை உன்னை தொடச் சொல்லி இருக்கிறேன் என்றால் அம்மாவின் அன்பு உன் மீது அதிகப்படியாக இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். இந்த வாழ்க்கை உனக்கென தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிடத்தில் தெளிவாக கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராகிவிட்டேன் என்ற அர்த்தம். அம்மாவின் பாதத்தை தொட்டால் நிச்சயமாக நமக்கு ஒன்று கிடைக்கும் என்பது உண்மையல்லவா? என் பிள்ளையே, வராகியானவளின் பாதத்தை தொடுவதற்கு என்ன காரணம் என்று நீ யோசிக்கிறாய். என் பிள்ளையே, அம்மாவிற்கு தன்னுடைய பிள்ளைகளின் மீது எப்பொழுதுமே கருணை கொஞ்சம் அதிகம். தன் பிள்ளைகள் எப்படி இருக்கின்றது என்பதை பொறுத்து அந்த பிள்ளைகளுக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்பதனை பார்த்து பார்த்து நம் தாயானவள் செய்து கொண்டிருப்பாள். அப்படி இருக்கும் பொழுது அவள் பாதத்தை தொடுவது என்பது யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைக்காது. எந்த ஒரு பிள்ளையினுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகின்றதோ, எந்த ஒரு பிள்ளைக்கு தாயானவளின் அன்பு முழுமையாக கிடைக்கின்றதோ, எந்த ஒரு குழந்தை அம்மாவிற்கு மிகவும் நெருக்கத்தில் நின்று கொண்டிருக்கின்றதோ அந்த பிள்ளைக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலைகளில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த உண்மையை நீ விட்டுவிடக்கூடாது. வராகியின் அன்பு பிள்ளையாக இருக்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே சட்டென்று ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்து விடாது. உனக்கு எப்பொழுது அது கிடைக்கின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல நேரத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது என்ற அர்த்தம். ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த வராகி என்னால் கொடுக்கப்படுகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எப்பொழுது உனக்கு இந்த தாயானவளின் பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் கிடைக்கின்றதோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் நீ உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் உன் வசமாக்குகின்றாயோ அப்பொழுது இந்த வராகியின் பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கும் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். அப்படியானால் இப்பொழுது இந்த வராகியின் பார்வை உன் மீது விழுந்திருக்கின்றது. இந்த தாயானவள் உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று இப்பொழுது முன் வந்திருக்கிறாள் என்பது உனக்கு நிச்சயமாக புரிய வந்திருக்கிறது. என்றென்றும் உனக்காக உன் வாழ்க்கையில் முழுமையாக நிற்கின்ற உன் அம்மா இன்றும் அதைத்தான் செய்ய வந்திருக்கின்றேன்.
நான் இருந்து உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். வராகியின் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே தனக்கான விஷயங்களை பெறுவதற்கான நம்பிக்கை எந்நாளும் இருந்து கொண்டிருக்கும். நம்மால் முடியாது என்ற எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் இல்லை. உன்னால் நடக்க முடியாது என்று எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் எளிதாக சொல்லிவிடவும் முடியாது. என்ன நினைத்தாலும் அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ உனக்கே சொந்தமானதாக நடத்தி விடுவாய் என்பதுதான் உண்மை. யாரால் உனக்கு கஷ்டங்கள் வந்ததோ, யாரால் உனக்கு பிரச்சனைகள் வந்ததோ அவர்கள் எல்லோருமே என்றோ உன்னை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு நாளுமே உனக்காகத்தான் இருக்கின்றேன். இந்த வராகியின் பாதத்தை நீ தொட்டு விட்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் இருந்து எப்பொழுதும் உன்னோடு நிலையாக இருப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என்றென்றும் அம்மாவின் அன்பு உன்னை தொடர்ந்து வரும். உன்னுடைய வேதனைகளும் வருத்தங்களும் நீ சிந்திய கண்ணீர் துளிகளும் இந்த தாயானவள் என்னுடைய பாதத்தில் படிந்திருக்கின்றது. நான் எப்பொழுதுமே உனக்காகத்தான் வாழ்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். அம்மாவினுடைய அன்பு எந்த நிலையில் உன்னை வைத்திருக்கிறது என்பது முதலில் உனக்கு நினைவில் இருந்து விட்டது என்றால் சர்வ நிச்சயமாக அதன் பிறகு நடக்கவிருப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை கண்ணீர் சிந்தி இந்த வாழ்க்கையை நீ தேவையில்லாமல் வீணடிக்க வேண்டிய நிலை ஒரு நாளும் உனக்கு வந்துவிடக்கூடாது. நல்ல சந்தர்ப்பங்களையும் நல்ல சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கி எப்பொழுதும் தாயின் அன்போடு உன் வெற்றியை நீ உறுதி செய்ய நிச்சயமாக காத்து கொண்டிருக்க வேண்டும். வராகியின் அன்பு பிள்ளையான உனக்கு இன்று என்னுடைய பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பாய் என்பது உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது, வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலைகள் வரும் பொழுது உன்னால் இந்த வாழ்க்கையில் அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றி கொள்ள முடியும். இன்று வேண்டுமானால் உனக்கு எதுவும் கிடைக்காததாக தோன்றலாம். நிச்சயமாக நாளை எல்லாம் உன் வசமாகும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, அதுபோல இன்று அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தையும் நீ கணக்கில் கொள்ள வேண்டும்.
இன்று நீ எப்படி வளர்கின்றாயோ, இன்று நீ எந்த விஷயத்தை எப்படியெல்லாம் கற்றுக்கொண்டு ஒவ்வொன்றாக செய்கின்றாயோ அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நாளை உன் வருங்கால சந்ததியும் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே உனக்கென்று நான் தருகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் நீ நின்று கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்பதில் மட்டும் உன் கவனம் இருந்துவிட்டது என்றால் அதை நினைத்து மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். மனதில் நாம் என்னவாக மாறுகிறோம் அப்படித்தான் நம் எதிர்காலமும் மாறும் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். நீ நினைத்து விட்டால் நடக்காதது என்று எந்த ஒரு விஷயமும் இல்லை. நீ நினைத்து விட்டால் கிடைக்காது என்று எந்த ஒரு பொருளும் உன் வாழ்க்கையில் இல்லை. எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனது ஒத்துழைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமுமே உன் கைகளில் தெளிவாக வந்து சேர வேண்டும் என்பது மட்டும்தான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். என் பிள்ளையே, கண்ணீருக்கும் கவலைக்கும் வாழ்க்கை அதிகம் இடம் கொடுத்து விட்டதே என்று நீ வருந்தினாயல்லவா? இனிமேல் உன்னுடைய சந்தோஷத்திற்கும் உன்னுடைய அழகான புன்னகைக்கும் இந்த வாழ்க்கை அதிகமாக இடத்தை கொடுக்கும் என்பதனை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. அம்மாவினுடைய அன்பையும் அம்மாவினுடைய ஆசிகளையும் உன்னை தவிர வேறு யாரால் என்னிடத்தில் இருந்து பெற்றிருக்க முடியும்? சந்தோஷமான சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை தேடி வரும் பொழுது அதை நீ கவனிக்காமல் விட்டுவிட்டு இப்பொழுது வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவாக மாறுமோ என்று எண்ணி பதற்றமடையாதே. இன்று என் பாதத்தை தொட்டதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன், எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நான் உன் வெற்றியை உறுதி செய்வேன் என்று. எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உன் மனநிறைவை நான் பெற்று கொடுப்பேன் என்று. இனிமேலாவது எந்த விஷயத்திலும் உன்னுடைய கவனத்தை சிதற விடாமல் எதிலும் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நீ முன்னே வந்து நின்று கொண்டிரு. அம்மாவின் அன்பு உன் வாழ்க்கையில் நிறைவாக உனக்கு கிடைக்கும். தாயானவளின் அன்பு எந்த நேரத்திலும் உன்னை தன்னை விட்டு ஒதுக்கி வைக்காது. கஷ்டம் வருகிறது, பிரச்சனை வருகிறது என்றால் சுற்றி இருக்கின்றவர்களுக்கு அது வேதனைகளாக இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறது என்றால் அந்த நொடியே இந்த வாழ்க்கையில் நீ யாரோடு எப்படி பழகி கொண்டிருக்கிறாய் என்பதனை தெரிந்து கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் அது உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் வருகின்ற நாட்களில் உன் வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்கள் எல்லாமும் உன் கண் முன்னால் தெரிய வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
நான் இருக்கின்றேன், நல்லதை நடத்துவேன் என்கின்ற உன்னுடைய அந்த நம்பிக்கைக்கான பலன் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். உனக்காக நான் தருகின்ற ஒவ்வொன்றும் உன் வெற்றியை உறுதி செய்யும். உனக்காக நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் நிச்சயமாக உன்னோடு மனமுழுக்க நிரம்பி நிற்கும் என்பதனை நினைவில் வைத்து கொண்டால் போதும். அம்மாவின் அன்பு அத்தனை எளிதாக இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கிடைக்கவில்லை. அவ்வளவு சாதாரணமாக அது உனக்கு நடந்து விடவும் இல்லை. நான் இருந்து செய்கின்றவை எல்லாமுமே இனி எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.